வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஆரணி ஸ்ரீ ராமலிங்க சாமுண்டீஸ்வரி திருக்கோவிலில் தெலுங்கு வருட பிறப்பை முன்னிட்டு சுவாமி திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி பஜார் வீதியில் புகழ்பெற்ற ஸ்ரீ ராமலிங்க சாமுண்டீஸ்வரி திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் சாமுண்டீஸ்வரி அம்மனுக்கு எதிரும் வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய சுவாமிக்கு எதிரும் என ஒரு கோவிலுக்குள் இரண்டு கொடி மரங்கள் உள்ளதே இக்கோவிலின் சிறப்பு ஆகும். இந்நிலையில் இக்கோவிலில் ஆண்டுதோறும் தெலுங்கு வருட பிறப்பு சிறப்பு பூஜைகள், பஞ்சாங்கப்பட்டினம் சுவாமி திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி உள்ளிட்டவை சிறப்பாக நடைபெறும். இந்நிலையில் இன்று தெலுங்கு வருட பிறப்பை முன்னிட்டு இக்கோவிலில் காலை மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், மகா தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் பஞ்சாங்கப்பட்டினம் எனப்படும் குரோதி நாம சம்சார பஞ்சாங்கம் வாசிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதியம் கோவில் வளாகத்தில் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் மகிஷாசுர மர்த்தினி வாகனத்தில் மங்கள வாத்தியம் முழங்க திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருக்கோவிலின் பரம்பரை அறங்காவலர் பி சுசிலா முன்னிலையில் மாசர்ல ஏமபூஷணம் தலைமையில் புவனகிரி வெங்கடேஸ்வரலு, கொல்லி லீலாராம், கோசு சிரஞ்சீவி, பிருத்திவி முனிசந்திரையா, ஜெக்கெல்லா மல்லீஸ்வரையா, மாசர்ல ரகு உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஸ்ரீ கோதநாம சம்பத்சரம் தெலுங்கு வருஷ பிறப்பு இன்று நடைபெறுகிறது. ஸ்ரீ ஆரணி ராமலிங்க சாமுண்டேஸ்வரி தேவஸ்தானத்தில் காலையில் எட்டு முப்பது மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மேற்கொடி பத்து மணி மேல் பஞ்சாங்க பட்டணம் மேற்கொள்ளப்பட்டது. மதியம் அன்னதானம் வழங்கப்பட்டது. சாயந்தரம் ஆறு மணி மேல் அம்மவரை மகிஷாசுர மர்தினி அலங்கரணையுடன் திருவீதி உலா நடைபெறும்.